அறிவாளிகளை சந்திக்கும் போது அறிவுபூர்வமான விஷயங்கள், செயல்முறைகள் பரிமாறிக்கொள்வார்கள். அதுபோல் சேகரை போய் சந்தித்தோம். சேகர் என்ன சொன்னார்னா, ஒரு கதையை சொன்னார், பழமொழி. அந்த பழமொழிகள் என்ன அப்படின்னா, ஒரு அரசர் வந்து தன்னோட குழந்தைய வாத்தியார்கிட்ட அனுப்புகிறார், தொழில்நுட்பங்களை கற்றுட்டு வா அப்படின்னு. காணிக்கை என்ன பண்ணுறாரு, அஞ்சு தங்க மோதிரங்களை அவர் விரலை கை பையனுடைய விரலை போடுறாரு. இப்போ வந்து அதில் வந்து ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் எந்த எத்தனை நாள் வர்றாரோ, ஒரு பதினெட்டு நாள் அவர் பதினெட்டாம் நாள் அங்கே பழகிக்கிறாருன்னா பதினெட்டு பவுன் எடுத்து கொடுத்துருவோம். ஆனால் இந்த அஞ்சு அஞ்சு மோதிரங்களுக்குள்ளே தான் இருக்குது. அப்போது ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் அந்த மோதிரங்கள் செயல்படும். ஒன்றாவது நாள் எப்படின்னா ஏதோ ஒரு மோதிரத்தை கழட்டி கொடுத்துடலாம், ரெண்டாவது நாள், மூணாவது நாள், அப்படி முப்பது நாள் வரைக்கும் அதில் அந்த அஞ்சு மோதிரத்துக்குள்ளேயே முப்பது நாளைக்கான எல்லா எண்களும் வருது. இவ்வளோதான். அப்போ இதையே நம்ம பெரியவங்க தான் சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு இவர் எனக்கு என்னை கேட்டார், நான் ஆன்சரு சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் ஏஐ வேணாலும் கேட்டுக்கோங்க, அதில் கூகுளை கேட்டுக்கோங்க, சேகரை கேட்டுறாதீங்க. அப்போது நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். அப்போ அப்படியெல்லாம் நம்ம பெரியவங்க வந்து அறிவுபூர்வமாக இருந்திருக்காங்க. இது பெரிய அறிவா அப்படின்னுலாம் கேட்க வேண்டாம். அப்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இயற்கையை இயற்கையாக வாழ்ந்தார்கள், அவ்வளோதான். இது நீங்கள் வந்து நீங்கள் தான் வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா, அதைய மூச்சுக்காற்றையும் கூட விஷம் பண்ணிட்டீங்க, நிலத்தடி நீரை விஷம் பண்ணீங்க திருப்பூரில், அதே மாதிரி மண்ணை விஷம் பண்ணீங்க, மூச்சுக்காற்று விஷம் பண்ணிட்டீங்க. இதுகளையெல்லாம் கொஞ்சம் மாற்றி கொடுங்க. அப்போது இந்த இன்டெலிஜென்ட்டாக நீங்கள் கேட்டு சொல்லுங்களே பார்க்கலாம், நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். நம்மளுடைய அறிவை வளர்ப்போம், வளமோடு வாழ்வோம், விவசாயம் செய்வோம். நன்றி, வணக்கம்.